திருச்சிற்றம்பலம். துஞ்சவருவாரும் தொழுவிப்பாரும், துஞ்சவருவாரும் தொழுவிப்பாரும் வழுவிப்போய் நெஞ்சம் புகுந்து என்னை நினைவிப்பாரும் முனை நட்பாய் வஞ்சப்படுத்தொருத்தி வானாள் கொள்ளும் வகை கேட்டு அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டும் அடிகளே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உறங்கும் போது கனவிடை வருபவரும் தம்மை தொழுமாறு செய்பவரும் முனைப்பு காலத்து மறைந்து அன்பு செய்யும் காலத்து என் நெஞ்சம் புகுந்து நின்று நினையுமாறு செய்பவரும் ஆகிய இறைவர் முற்பிறவியில் நட்பாய் இருப்பது போல காட்டி தன்னை வஞ்சனை செய்து கொன்ற கணவனை மறுபிறப்பில் அடைந்து அவனது வாழ்நாளை கவர்ந்த பெண்ணின் செயலுக்கு துணைபோன வேளாளர்கள் அஞ்சி உயிர் தியாகம் செய்த திரு ஆலங்காட்டில் உறையும் எம் அடிகளாவார். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.